Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய சுரைக்காயின் மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய காய்களில் ஒன்று தாங்க அந்த சுரைக்காய். சுரைக்காயை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் சிறுநீரக கோளாறுகளையும் உடல் சூடையும் குறைக்கலாங்க. சுரைக்காயின் சதை பகுதியே ரசமாக்கி அதனுடன் ஒரு தேக்கரண்டி எலுமிச்சம் பழச்சாற்றை சேர்த்து பருகி வந்தால் சிறுநீர் கோளாறிலிருந்து குணம் பெறலாம். சிறுநீர் கட்டு, நீர் எரிச்சல், நீர்க்கட்டு ஆகிய நோய்களுக்கு சிறந்த மருந்தாக சுரைக்காய் பயன்படுகிறது. அஜீரண கோளாறு உள்ளவர்கள் சுரைக்காயை சாப்பிடலாம். கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா சுரைக்காயை சாப்பிட்டு வர தாகம் ஏற்படாது. மேலும் பார்த்தீங்கன்னா நாவறட்சியை வந்து போக்கலாம். கை கால் எரிச்சல் நீங்க சுரைக்காயின் சதை பகுதியை எரிச்சல் உள்ள இடத்தில் வைத்து கட்டினால் எரிச்சல் குறையும். உடலை குளிர்ச்சியாக வைத்து கொள்ள விரும்பினால் சுரைக்காயை வாரத்திற்கு இருமுறை சாப்பிட்டு வந்தால் இந்த பயனை பெறலாம். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் சுரைக்காயை அடிக்கடி சாப்பிடுவதால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க முடியும். வெப்பத்தினால் வரும் தலைவலி நீங்க சுரைக்காயின் சதைப்பகுதியை அரைத்து நெற்றியில் பற்று போட தலைவலி முற்றிலுமாக நீங்கும். நம்ம சுரைக்காயை வந்து ஜூஸாவோ அல்லது பொரியலாவோ இல்லை சாம்பாரில் எதுவும் போட்டு தினமும் நம்ம சாப்பிட்டு வர உடல் சூடு முற்றிலுமாக தணியும், வெப்ப நோய்கள் எதுவும் ஏற்படாது. சுரைக்காயை நம்ம அடிக்கடி சாப்பிட்றதுனால உடலில் உள்ள தேவையற்ற வியர்வை சிறுநீர் வழியாக வெளியேற்றச் செய்கிறது. சுரைக்காயை நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால நரம்புகளுக்கு புத்துணர்வை கொடுத்து உடலை வலுப்படுத்தும். சுரைக்காயில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்கிறதுனால உடலில் ஹீமோகுளோபினின் சரியான அளவை பராமரிக்க இது உதவுகிறது. சுரைக்காய் சாப்பிடுவதன் மூலம் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு கட்டுக்குள் இருக்கும். கால்சியம், மெக்னீசியம் மற்றும் துத்தநாகம் போன்ற சத்துக்கள் சுரைக்காயில் இயற்கையாகவே கிடைக்கின்றன. எனவே இது எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. சுரைக்காய் சாப்பிடுவதன் மூலம் குடல் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் சாப்பிடும் அனைத்து உணவின் முழு பலனையும் உடல் பெறுகிறது. சுரைக்காய் நம்ம சாப்பிட்றதுனால செரிமானம் சீராகும். அஜீரணம், வாய்வு தொல்லை போன்ற பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கிவிடும். சுரைக்காய் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கான மருந்து போன்றது. ஏன்னா இது சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது.
சுரைக்காயை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வருவதால் மன அழுத்தம் மற்றும் மனநல பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது. வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சுரக்காய் அதிகமாக சாப்பிட்றதுனால உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும், அதாவது வெப்பத்தை எதிர்த்து போராட இது பெரிதும் உதவுகிறது. வயிற்றெரிச்சல் பிரச்சனைகளில் அவதிப்படுபவர்கள் வாரத்திற்கு மூன்று முறை சுரைக்காயை சாப்பிடுவதால் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் தினமும் சுரைக்காயை சாப்பிட வேண்டும் அல்லது சுரைக்காய் ஜூஸை குடித்து வந்தால் உடல் எடையை எளிதில் குறைக்கலாம். சுரைக்காயில் உள்ள ஊட்டச்சத்துன்னு பார்த்தோம்னா தண்ணீர் அளவு பார்த்தீங்கன்னா nine point five point six gram, carbohydrate two point six nine milligram, புரத அளவு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன் ஃபோர் மில்லிகிராம், கொழுப்புகள் ஜீரோ புள்ளி த்ரீ சிக்ஸ் மில்லிகிராம், சர்க்கரையின் அளவு one point one seven milligram, நார்ச்சத்து one gram, calcium zero point zero one eight milligram, potassium பார்த்தீங்கன்னா zero point two six four milligram. இந்த மாதிரி ஏராளமான மருத்துவ குணங்களையும் ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது இந்த சுரக்காய். எனவே நீங்கள் அனைவரும் அடிக்கடி உணவில் சுரைக்காயை சேர்த்து கொள்ளுங்கள். இதனுடைய பயனை நீங்களும் பெறுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை ஷேர் செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே.